மாமா, என்ன என்ன மன்னிச்சிடுங்க மாமா.
நான் எதுக்குமா உன்னை மன்னிக்கணும்?
மாமா, உ- உங்க மனசுல இருந்த ஆசையெல்லாம் நிராசை ஆக்கிட்டு என்னோட சந்தோஷம் தான் முக்கியம்னு போய் இப்போ உங்களையே கஷ்டப்படுத்திட்டு ஒன்னா இருந்த நம்ம குடும்பமும் இப்ப ரெண்டா பிரிஞ்சு போயிடுச்சே மாமா. அதெல்லாம் இந்த பாவியால தானே.
நான் தான் உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம என் மனசுல அளவை கடந்த அன்பை வச்சேன், ஏன் ஆசை வச்சேன். அது அத்தனையும் என் மனசுல ஆறாத ரணமா மாறிடுச்சு. அந்த ரணம் கொடுக்கிற வலியும் வேதனையும் தான் என்னால தாங்க முடியல.
மாமா, உங்களுக்கு இந்த நிலைமை வரதுக்கு நானே காரணமாயிட்டேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது கூட எனக்கு அருகதை இல்லாதவள ஆயிட்டேன் மாமா.
என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில பணம், புகழ், நண்பர்னு எத்தனையோ சம்பாதிச்சு இருக்கேன், ஏன் இழந்தும் இருக்கேன். ஆனா உன்னை மட்டும் பிரியவோ விலகவோ ஏன் விட்டு கொடுக்கவோ என் மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது தேனு. ஏன்னா நான் கனவுலவே உன் புருஷனா வாழ்ந்துட்டேன் தேனு.
மாமா, கனவு வேற நெஜ வேற. இங்க பாருங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க ஃபாரின் போயிடுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்.
ஃபாரின் தானே, கண்டிப்பா போறேன். ஆனா நான் மட்டும் போக மாட்டேன், உன்னையும் கூட்டிக்கிட்டு தான் போவேன்.
மாமா, நீங்க என்ன மாமா சொல்றீங்க?
தேனு, நீ என் கூட வந்துரு தேனு. நாம ஃபாரின் போய் சந்- சந்தோஷமா நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்.
ஐயோ மாமா, கையை விடுங்க மாமா. உங்க ஐயோ விடுங்க மாமா.
பிரிஞ்சு போன நம்ம குடும்பமும் ஒண்ணு சேரும், என்னோட ஆசையும் நிறைவேறும். ஏன் நம்மள இந்த சமுதாயமும் ஏத்துக்கும், நம்ம வீட்லயும் ஏத்துக்குவாங்க. என் கூட வந்துரு தேனு.
உங்களுக்கு என்ன புத்தி என்ன கேட்டு போயிடுச்சா என்ன? நான் இன்னொருத்தங்க ஒரு மனைவிங்கிற மறந்துட்டீங்களா?
அவ யாரு தேனு? அனாதை பையன். நீ என்னோட தேனு, என்னோட மகாராணி. நான் உன்னை எப்படி பார்த்து தெரியுமா? தேனு, லவ் you தேனு. வா தேனு.
என்ன விடு மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, என்ன விட்டுடு மாமா. ரோட்ல போறவங்கள ஒரு மாதிரியா பாக்குறாங்க, என்ன விட்டுடு.
தேனு, என் கூட வந்துரு தேனு. வா தேனு.
மாமா ப்ளீஸ் மாமா, உனக்கு கெஞ்சி கேக்குறேன். நடு ரோட்ல என் மானமே போகுது. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க மாமா, நான் போயிடுறேன்.
தேனு வா தேனு, வா தேனு.
ஏய், யாரா நீ? நடு ரோட்ல ஒரு பொண்ணை பிடிச்சி கையை பிடிச்சி விட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
யோ, வேலையை பார்த்துட்டு போயா. வெங்காயம்.
ஏமா, இவன் உனக்கு தெரிஞ்சவனாமா?
இ- இவன் எனக்கு யாருன்னே தெரியாது.
ஏண்டா டேய், நடு ரோ- நடு ரோட்ல ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுப்ப, கேட்க வந்தா எங்களையே திட்டுவியா? உன்னையெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்ல. ஏய் வாங்கய்யா, புடிச்சு அடிங்க. ஏய் போதும், விடுங்கய்யா. வாடா, வாடா. செத்துக்கிட்டு சொல்லுங்க போல. ஏய் விடுங்கய்யா, ஏய் விடுங்கய்யா, ஏய் வாங்கய்யா போலாம், போங்கய்யா.
ஏ தேனு, என்ன யார் யாருக்கிட்டயா அடி வாங்க வச்சுட்டே? உன்னை சும்மாவே விட மாட்டேன்.